வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டியது வந்தால் தைரியமாக நில். நண்பர்களே, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த விஷயத்துக்கு மற்றவங்க யாரும் சப்போர்ட் பண்ணலன்னா கூட நீங்கள் தைரியமாக நில்லுங்க. யார் சப்போர்ட் பண்ணாங்களோ இல்லையோ, நிச்சயமாக இறைவன் வந்து அந்த நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. ஓடி ஓடி உழைத்து ஓய்வெடுத்த பிறகுதான் தெரிகிறது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. நண்பர்களே, நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஓடி ஓடி உழைப்போம். நம்ம இளமை காலம் ஃபுல்லாகவே உழைப்பிலே போயிடும். ஆனால் வயதான பிறகு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில் எதை தொலைச்சிருக்கோன்னு. நம்மளோட ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை சின்ன வயசில் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஃபுல்லாக உழைக்கிறதுலே நேரம் எல்லாம் போயிருக்கோம். சரியான நேரத்தில் உணவு எடுத்திருக்க மாட்டோம். சரியான நேரத்தில் நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்மளை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி எதுவுமே நம்ம நம்ம உடம்ப கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் வயதான பிறகு தான் தெரியும் நம்ம எதை தொலைச்சோன்னு. உண்மையான செல்வம்னா அது ஆரோக்கியம்தான். நன்றி நண்பர்களே.